PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னுடைய அம்மாவிடத்தில் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன், இந்நாட்டு மன்னரை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் நேரமாகிவிட்டது. தண்ணி தாகமோ அதிகமாக இருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஆற்றுக்கு சென்று தண்ணி குடித்து விட்டு பிறகு செல்லுகிறேன் மன்னரை பார்ப்பதற்காக.
அம்மா, என்னை யாராவது
என்ன இது? யாரோ ஒரு பெண் குரல் கேட்கிறது. யாராக இருக்கும்? பெண்ணே பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. தவறி விழுந்துட்டு மூச்சு இருக்கா? மூச்சு இருக்கிறது. வயிறு நிறைய தண்ணி குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஆபத்துக்கு பாவல்ல, வாழ்த்தாத்தி தண்ணி எடுத்துருவோம்.
ஐயோ சாணி ஐயோ. ஆமா, நீங்க யார்? நீங்க எப்படி வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
இருமா, அவசரப்படாத இருமா. ஆமா, நீங்க யாரு? தன்னந்தனிமா வந்திருக்கீங்க, ஆத்துல விழுந்துட்டு இருக்கீங்க, யாரு நீங்க?
என்னங்க, நான் இந்நாட்டு இளவரசி. என்னுடைய பேர் வேள்விங்க. நான் தன்னை தலைமையில வரல, என்னுடைய தோழிகளோட தான் நான் வந்தேன். நான் ஆமாங்க.
இந்நாட்டு இளவரசியா? இளவரசி சொல்ற இதுவரை உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
நான் வெளிநாட்டுல இருந்து நான் இப்போது தான் நான் வந்திருக்கிறேன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க. ஆமா, நீங்க யார்?
ஆமா, உங்க தோழிலாம் எங்க போயிட்டாங்க?
நீங்க என்னுடைய தோழிகளை நான் ஆத்துல வந்து பார்த்து பயந்து ஓடி இருக்கிறாங்க, கூட்டின்னு வரதுக்கு ஆளுங்களே.
ஓ, ஒருவேளை உன்னுடைய தந்தையிடத்தை சொல்ல போயிருக்கலாம்.
ஆமாங்க. ஆமா, நீங்க யாரு? நான் உங்களுக்கு இதுவரை பார்த்ததே இல்லையே.
இதே நாட்டை சேர்ந்தவன் தான், உங்க அரண்மனையில் வேலை செய்யக்கூடியவன்.
என்னுடைய மேல வேலை செய்றீங்களா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
ஆமாங்க, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன் நாகப்பன்.
அப்படியா?
அவருடைய மகன் என்னுடைய பேர் கதிரவன்.
ஆஹா.
எப்படியோ என்னுடைய உங்களோட உயிரை நான் காப்பாத்திட்டேன். வாங்க, உங்க தந்தையிடத்தை சொல்லி விட்டுட்டு போறேன், வாங்க.
என்னங்க, என்னுடைய தந்தையை நான் மலர்வனம் போறேன்னு சொல்லி தான் நான் வந்திருக்கிறேன்.
என்ன? சரி.
அதை பற்றிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இருந்தாலும் என்னுடைய உயிரை நீங்க என்னுடைய உயிரை காப்பாத்துறீங்களே, அதுக்கு முதல்ல உங்களுக்கு கோடான கோடி நன்றிங்க.
ஆமா, நன்றி வேணாமா, உங்க உயிரை காப்பாத்தித்தான் என்னுடைய வேலையே.
ஏங்க வாழை மூடுங்க.
என்ன?
ஏழைக்குனா ஒரு உயிர், பணக்காரனுக்குனா ஒரு உயிர் கிடையாது. கடவுளை கொடுத்த உயிருக்கு பிறகு எனக்கு ரெண்டாவது இடத்துல நீங்க தான் உயிர் கொடுத்துருக்கீங்க. இந்த இடத்துல எனக்கு நீங்க தாங்க கடவுள்.
ஓ அப்படியா?
அதனால ரொம்ப நன்றிங்க.
சரி, நல்லது நல்லது நல்லதும்மா, வாங்க போகலாம்.
என்னங்க வாங்க போலாம் வாங்க போலான்னு கூப்பிடுறீங்க?
நீங்கள் ஒரு நாட்டு இளவரசிங்க, தன்னந்தனிமாக ரொம்ப நேரம் நின்று பேசினா 4 பேர் பார்த்தாங்கன்னா 4 விதமாக பேசுவாங்க. எதுக்கு வராத வம்பு நமக்கு?
எங்க வீட்டுலாம் இருந்தாக்க யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
உங்களை பேச மாட்டேன், நீங்கள் நாட்டு இளவரசி, என்ன பேசுவாங்கல்ல?
அதுக்காக நீங்க பயப்படுறீங்க.
ஆமாம்.
நீங்க பயப்படுறதுக்கு நான் இருக்கிறேன்.
ஓ
என்னங்க இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை கேளுங்க.
என்ன?
சின்ன சிறு வயதுல இருந்து நான் எந்த ஒரு ஆணவரையும் நான் பார்த்தது கிடையாது. என்ன அவ்வளோ அதிர்ச்சி ஆயிட்டேன்?
இல்லை, யாருமே பார்த்தது இல்லைன்னு. உங்கள் அப்பா இருக்கிறாரு, உங்கள் வேலைக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க உங்கள் அரண்மனையில்.
அவங்கெல்லாம் வேறங்க. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவங்கெல்லாம் அண்ணன் தம்பிலாம் வேற.
ஓ சரி சரி சரி.
கொஞ்ச நேரம் வாய மூடுறீங்களா?
ம் ம்
சின்ன சிறு வயதுல இருந்து எந்த ஒரு ஆண்மரையும் நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
எந்த ஒரு ஆண்மரோட நான் பேசுனதும் கிடையாது.
ஓஹோ,
எந்த ஒரு ஆணவர் கை என் மேல பட்டதும் கிடையாது.
சொல்றது.
அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல நான் பார்த்தது நான் உங்களை தான், பேசுனது உங்க கூட தான்.
ம்,
முதல் முதல்ல உங்க கை தான் என் மேல பட்டு இருக்குது.
அப்படியா?
ஆமா,
ஓஹோ, சரிம்மா. அதுக்கப்புறம்?
அதனால அதனால என்ன நீங்க தான் திருமணம் செஞ்சுக்கணும்.
ம், அதனால நீங்க யாரு? இந்நாட்டு இளவரசி. நான் யார்? ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். உனக்கு எனக்கு ஏடு வைத்தா கூட எட்டாதுமா. போயிட்டு வாங்க.
என்னங்க நில்லுங்க.
என்ன?
இது ஆரம்பத்துல என்ன நீங்க தொட்டு தூக்குறீங்க பாத்தியா, அப்ப இருந்துக்கணும் இவங்க யாரா இருக்கு எவரா இருக்கு, ஏன் இவங்களை நம்ம தொடணும், எப்படி எப்படி இருந்தோம்னு நினைச்சு பாத்துக்கணுங்க.
அம்மா, ஆபத்துல யாரா இருந்தாலும் காப்பாத்துவாங்கம்மா.
நான் இல்லைன்னு சொல்லுங்க, ஆபத்துல இருக்கும்போது யாராவது காப்பாத்தி தான் ஆகணும்.
ஆமா
நான் நீரோடையில வீந்து கிடக்கும் போது என்னுடைய ஆடைகள் எப்படி எப்படி இருந்தோ என்னை நீங்க எங்கெங்க தொட்டு தூக்குனீங்களோ அதனால என்னை நீங்க தாங்க திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆமா, உங்க அழகெல்லாம் ரசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூக்குவாங்களா? இதெல்லாம் தப்புமா, போயிட்டு வாங்க. நீங்க
வாயை மூடுங்க. இந்த ஆம்பளை பத்தி எங்களுக்கு தெரியும்.
நீங்க ஒத்துரு, உங்க அப்பா ஒத்துக்குவாரா?
என்னுடைய அரண்மனையில வேலை செய்யறீங்க, என்னுடைய தந்தையா கூடவே இருக்கிறேன்னு என்னுடைய தந்தையை பத்தி புரிஞ்சுக்கிறது நீங்க இவ்வளவுதானா?
என்ன
என்னுடைய தந்தை நான் எதை கேட்டாலும் எனக்கு தடை இல்லாமல் செய்வார்.
என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு பணக்கார குடும்பம், இதெல்லாம் சரிப்பட்டு வர்றது. போயிட்டு வாங்க.
நில்லுங்க. காதலுக்கு ஏழை பணக்கார பணம் அதெல்லாம் இதுவே கிடையாது. மனசு மனசு காதல்.
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இது சரிப்பட்டு வர்றது, ஆளை விட்டுடுங்க, போயிட்டு.
என்னங்க நில்லுங்க.
என்ன?
என்னை கண்டி நீங்க இந்த இடத்த காதலிகளுக்கு நான் உங்களை நான் திருமணம் செய்ய சொல்லணும்னு வச்சுக்க, மறுபடியும் இந்த நீரோட்டில் வீந்து என் உயிரை நான் விட்டுடுவேன் நான்.
ம், இப்போ காதலிக்கலைன்னா மறுபடியும் நீரோட்டில் விழுந்துருவீங்க.
ஆமாங்க, வாழ்ந்தாலும் உங்க கூட தான், செத்தாலும் உங்க கூட தான்.
முடிவே எடுத்துட்டீங்க.
முடிவே எடுத்துட்டு நான் இதுதான் என்னுடைய வாழ்க்கையே.
சரிம்மா, எப்போது எனக்காக உயிரை விடவும் துணிந்து விட்டீர்களோ உங்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசி, எந்த ஒரு இன்ப துன்பம் எது வந்த போதிலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
ம், சத்தியத்தை வாங்கிடுறீங்க ஊருக்கு முன்ன.
ஆமா,
இந்நேரம் வேணாம் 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 அண்ணே.
இருந்தாலும் இளவரசி அப்புறம் காதலிச்சு ஏமாத்தி விட்டுட்டீங்கன்னா தாடி வச்சு நான் சுத்த முடியும்
ஆள் உசாராத்தான் இருக்கிற போல இருக்குது. என்னங்க, எந்த ஒரு இன்பத்துன்பம் வந்தாலும் சரி, நான் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேங்க.
என்ன? அப்படியா?
ஆமாங்க.
ஆஹா, உன்னை பார்க்கும் போது எங்கும் இல்லாத ஆனந்தம் ஏற்படுத்துகிறது.
அப்படியா?
உன்னை பார்க்கும் மனசு எப்படி திரும்ப இருக்கிறது?
எப்படி இருக்குங்க?
சோலை மலர் வண்டே சொர்க்க வைக்கும் பூச்செண்டு, கொடி இடையாய் குலமகளின் குலவழியால் மங்கையர் குலத்திற்கே அழகினியாய், கண்ணே கனியமுதே தேனே திணை மாவே தித்திக்கும் முத்தமிழே, என் சொத்தே எவருக்கு கிடைக்காது என் முத்து.
ஆ ஆ ஆ கனியமதே தினி மாவே முத்தமிழே முத்தே வர்ணிக்கும் முதல்ல
உன்னுடைய அழகை வர்ணிக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு மலைகடல் போல் தாவி வருகிறது, தாமரை மலர் போல் மலர்கிறது.
ஆ ஆ நான் என்றால் அப்படியா?
நாயகி நீ என்றால் நாயகன் நான் அல்லவோ? எனக்காக உணவடைத்த அந்த இறைவனுக்கு நன்றி, ஈன்றெடுத்த உன் தாய்க்கும் நன்றி, இனிய உன் தந்தைக்கும் நன்றி, காலத்தால் கவி பேச வைத்த உன்னுடைய குருவுக்கு நன்றி.
அந்த இறைவனுக்கு நன்றி, என்னுடைய தாய்க்கும் நன்றி, என்னுடைய தந்தைக்கும் நன்றி, என்னுடைய குருவுக்கும் நன்றி.
இந்த அழகில நான் மிஞ்சி என்னுடைய இதயத்தை எவனுக்கு பறி கொடுத்து விட்டேன் எப்படி தெரியுமா?
மிஞ்சி எப்படிங்க? எப்படி?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, இது முத்து கொடுத்திடலாம்.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே, ஒரு முத்து.
கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு பிடித்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ.
மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கன்னங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ. முல்லைப்பு பல்லக்கை ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நின்று மறைவது உண்டு. முல்லைப்பு பல்லக்கை ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நின்று மறைவது உண்டு. அழகில் நனையும் அழகு சிலையை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழுது அமுத மழையை மிதக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு முத்து கணங்களின் மேலே உன்னை தொட்டு பிடித்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ.
பட்டடை தொட்டட தென்றல் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன. பட்டடை தொட்டட தென்றல் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன, உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன. பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் இருக்காதோ, ஒருவர் மடியில் மழலை பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு முத்து கணங்களின் மேலே உன்னை தொட்டு பிடித்திடலாமோ, உன்னை விட்டு கொடுத்திடலாமோ.
மணிவரி நாட்டை ஆண்டு வர மணிமாறனுக்கு என் அந்தரங்க காதலை சாருமதியை திருமணம் செய்து வைத்து விட்டேன். இப்பொழுதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
எஜமா, உங்களை பார்த்தா எனக்கு அவமானமாகுது எஜமா.
எதற்காக?
ஜனங்கள்லாம் காரி காரி துப்புறாங்க எஜமா.
ஏன்?
ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அந்தரங்க காதலிய இந்த நாட்டு மன்னருக்கு கூட்டி வச்சுட்டீங்களா ஐயா?
ஏன்?
என்னங்க சிரிக்கிறீங்க?
அப்படி ஒன்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
போவே வரலையா ஐயா?
எதற்காக என் அந்தரங்க காதலை கிழட்டு மன்னனுக்கு திருமணத்தை செய்துவிட்டேன்?
எதுக்காக?
ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் ஒரு பொருளை விட்டால் நான் இன்னொரு பொருளை அடைய முடியாது.
ஒரு பொருளை விட்டு தான் ஒரு பொருளை பிடிக்க முடியும்.
எனது நோக்கம் என்ன?
ஆ ஓ
மணிபுரி நாட்டை அடைய வேண்டும். அதற்காக பல திட்டங்களை வகுத்தேன்.
ஆ
என் அந்தரங்க காதலை திருமணம் செய்து வைத்து விட்டேன்.
ஆ ஆ
நாட்டு மக்கள் என்ன பேசுகிறார் என்று செவியினால் கேட்க வேண்டாம்.
இவ்வளவுதானே?
புறப்படு நகர்வல.
ஆகட்டும், வாங்க வாங்க வாங்க.
நூல்வெளி, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
என்னங்க? ஆமாங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா? என்னங்க, வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது மணி செய்யலாமா குதிரை.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இந்த சண்டித்தான செய்யலாமா குதிரை, சாட்டியோட நிக்கிறப்ப எதிரே, இது இன்னைக்கு அச்சப்பட்டு குளிரே. ஓ மண்ண போலதா பூவா போலதா கட்டி காப்பவன் நீ தாண்டி, ஓ கட்டி காப்பவன் கட்டி காப்பவன் நீ தாண்டி.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை,
நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு பெண் குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க, யாரு தெரியலையே.
யாராக இருக்க? புறப்பட சந்திப்பார்.
வாங்க வாங்க.
முந்தானத மூடி வச்ச சேலை, இது முந்தானதா தூக்கதடியாலே. முந்தானத மூடி வச்ச சேலை, இது முந்தானதா தூக்கதடியாலே. கம்மலத தாவடிக்க மேலே, இது காட்டி கொஞ்சம் நிக்கிறிய வாலே. மத்ததுக்கு நீதா காவல், உக்கரிய பக்கரிய லேசா. அம்மாடி அத்தடி கட்டிக்கிட்ட மல்லாடி.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, அந்த சண்டித்தால செய்யலாம குதிரை.
அந்த பெண் குரலோசை யார் தெரியுதா?
யாருக்கு அந்த பெண்ணு?
இந்நாட்டு இளவரசி வேல்விழி குரலோசை, என் அக்கா மகள் வேல்விழி குரலோசை.
அப்படிங்களா ஐயா?
அந்த வேல்விழிக்கு முன்பதாக ஒரு ஆடவன் செல்கிறார்.
யார் அவன் தெரியலையே.
யாராக இருக்க? புறப்படி சந்திப்பார்.
பார்க்கலாம் வாங்க.
நீ ஏற்ற மண்ண ஓடுகிற போது இது ஏற்ற கதை நில்ல மயிலேது. ஏற்ற மண்ண ஓடுகிற போது இது ஏற்ற கதை நில்ல மயிலேது. கைது கட்டி எங்க போக சொல்லு, மத்ததுக்கு நீதா காவல், உக்கரிய பக்கரிய லேசா. அம்மாடி அத்தடி கட்டிக்கிட்ட மல்லாடி.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, அந்த சண்டித்தால செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, அந்த சண்டித்தால செய்யலாம மதுரை மதுரை குதிரை.
வேல்விழி, நாம் இருவரும் இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரப்போவதே தெரியாது.
என்னங்க அப்படியா?
நம்முடைய காதலனுடைய தந்திரத்தில் எடுத்து சொல்லி திருமணத்திற்குண்டான சம்மதத்தினை வாங்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
ஆமாம்,
என்னங்க, என்னுடைய தந்தையாண்ட சென்று நம்ம இருவருடைய காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு இதே இடத்துல இதே நேரத்தில் உங்களுக்காக நாளைக்கு காத்து கொண்டிருப்பேன்.
நானும் என் அம்மாவுடைய நம்ம காதல் எடுத்து சொல்லி திருமண சம்மதத்தோடு உன்னை நான் வந்து பார்க்கிறேன்.
சீக்கிரமா வந்துருங்க, காத்து கொண்டு.
சென்று வரட்டுமா?
யாருங்க அவன்?
அந்த ஆடவன் யார் தெரிகிறதா?
யாருங்க அவன்?
முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தானே, அவன் மகன் கதிரவன்.
கதிரவனா?
இந்நாட்டு இளவரசுடன் ஓடி பாடிக்கொண்டு துள்ளிவான் போல் செல்கிறான்.
ஆமாங்க ஐயா, கூடாது.
ஏய், இவனை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா,
குறுக்கு வழியில் சென்ற நறுக்கென்று விடுப்பான்.
ஆகட்டும் வாங்க.
அம்மா தேடி வர எங்க தான் போனாங்க அம்மா? அம்மா வாங்க வாங்க தளபதியாரு.
கதிரவோ நதிக்கரை ஓரம் தனிமையில் என்னடா வேலை?
ஆமா, அதுக்கிட்ட நீங்க போன விஷயம் எப்படி?
அனைத்து வேலையும் நல்ல முறையில் முடிந்து விட்டதை கதிரவோ.
தண்ணி தான் கிடைச்சிச்சு, தண்ணி குடிக்கலான்னு வந்தாங்க.
தாகம் அருந்துவதற்காக நதிக்கரை ஓரம் வந்தாய், தாகம் தீர்ந்து விட்டதோ?
ஆமா, தண்ணி குடிக்கலான்னு தான் பார்த்தேன்.
பிறகு
ஆனா ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க.
என்னோட உரைக்கிறாய் கதிரவா?
அவங்க உயிரை காப்பாத்திட்டேன்.
சாபாஷ்! ஆண்மகன் என்றால் உன்னை போல் இருக்க வேண்டாம். பிறகு என்ன நடந்தது தெரிந்தது?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று.
இன்னொரு இளவரசி வேல்வரசி. பிறகு என்ன நடந்தது?
ஆமாங்க, காப்பாத்துறதுக்காக அவங்க நன்றி சொன்னாங்க.
இளவரசி அல்லவா நன்று உரைத்திருப்பார்கள்.
எப்படி தெரியுமா?
எப்படி
இதுவரை எந்த ஒரு ஆடவரையும் பார்த்தது கிடையாது, எந்த ஒரு ஆடவருடைய விரலையும் என் மேல பட்டது கிடையாது.
பார்த்ததில்லை. பிறகு
எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்துனீங்களோ மணந்தால் உங்களைத்தான் மணந்து கொள்வேன், இல்லை என்றால் இறந்துடுவேன் சொல்லிட்டாங்க.
அப்படி என்று இளவரசி உரைத்தார்கள்.
ஆமாங்க, நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், நீங்க பணக்கார குடும்பம், நான் ஏழ்மையான குடும்பம், இதெல்லாம் ஒத்து வராது
தாங்கள் பதில் இப்படித்தான் இருக்க வேண்டும் கதிரவா.
அப்படின்னு சொன்னேன்.
பிறகு பிறகு இருந்தாலும் மீறி
இருந்தாலும் அதையும் மீற முடியாம நானும் அவங்களை காதலிச்சுட்டேன்.
என் ஆணவன் அவனுக்கு அன்று உன் தங்கையை தொட்டேன், மார் மீது எட்டி உதைத்தாய். பழைக்கு பழ, வஞ்சத்திற்கு வஞ்சம். முப்படை தளபதி ஆணவன் தான் இருக்கவரை உன் கரம் இந்நாட்டு இளவரசி மீது படலாமா? இல்லை படத்தான் விடுவேனா? காதலா கேட்கிறது காதல். ஆணவம் அடித்தவனே, என் ஆணவம் அவனுக்கு
நான் இளவரசி காதலிக்கிறேன், இளவரசி என்ன காதலிக்கிறாங்க, அது எங்க ரெண்டு பேருடைய சம்மதம்.
காதலா?
ஆமா, இளவரசிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் அக்கா மகளடா.
உன்னுடைய அக்கா மகள் இருந்தால் என்ன, நான் காதலிக்க கூடாதா அல்லது திருமணம் தான் செய்து கொள்ளக்கூடாதா? இப்போது சொல்லுகிறேன் கேடா, திருமணம் என்று ஒன்று நடந்தால் இளவரசி வேள்வியாடு மட்டும்தான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, போடா.
ஆட்சி தல்தானையா?
சின்ன புதிப்பயல் என்று நினைத்தேன், மான் மீது எட்டி உதைத்தார்.
ஆமாங்க ஐயா, கூடாது.
டேய், இவனை விடலாமா இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
ஆஹா, ஆகலாம்.
கதிரவனை நான் சொல்வதை மறுபடி. புறப்படு.
அம்மாவை தேடி வர எங்கதான் போனாங்க தெரியலையே. அம்மா, அம்மா, அம்மா.